எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு மணி முதல் ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு வந்து கன்றுகள் வளர்ப்பு கிடாரிகளோட விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்தலாம். இந்த சந்தை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், ஈரோடுல இருந்து குன்னத்தூர் செல்லும் சாலையில மலை சீனாபுரம்ங்கிற ஏரியால அமைஞ்சிருக்கு. அப்படியே ரெண்டு கண்ணு பிடிச்சிட்டு போறாங்க. அக்கா, இது உங்களுதா? என்ன விலைக்கு வாங்குனீங்க ரெண்டு கண்ணு? நாற்பத்தி ஏழு. ரெண்டும் சேர்ந்துங்களா? ஜோடி. சரி, ஓகே. நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு ரெண்டு கண்ணு வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்படியே இந்த பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. நல்லா பெரிய கண்ணு ஹெச்எப்ல சார் கருப்பு சட்டை வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்டு கேட்டு பார்ப்போம். அவங்க வீடியோ பேசலைன்னு போயிட்டாங்க. அப்படி போய் இங்கே வந்து வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. வேலை முடியலன்னா அப்படியே உள்ள பார்ப்போம். ரெண்டு குட்டி கண்ணு, சட்டை கண்ணு ஒன்று, ஜெர்சி ஒன்று. தம்பி இது உங்களுதா? என்ன விலைக்கு வாங்குனீங்க? பதினாறாயிரம். ரெண்டும் சேர்ந்தா இல்லை ஒவ்வொன்றா? ரெண்டும் சேர்ந்தா. இன்னைக்கு எப்படி சந்தை விலை நிலவரம் பரவாயில்லையா? பரவாயில்ல. அப்படியே டீட்டெயில் சொல்லிடுறீங்களா? நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் நம்பியூர்.
நம்பியூர். இதுக்கு முன்னாடி வந்து இங்க கண்ணு வாங்கியிருக்கீங்களா?
வாங்கி போய்
வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு எப்படி ரேட் பரவாயில்லையா?
இன்னைக்கு ரேட் பரவாயில்ல.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க இந்த கண்ணு? ரெண்டு ரெண்டும் சேர்ந்து.
இருபத்தோரு ரூபா சொன்னாங்க. ஆமாங்க, பதினாறு ரூபாய்க்கு வாங்கி.
ஆ, பதினாறு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. சரி, okay.
Welcome to Tamilsingam channel.
இன்னைக்கு பார்த்தோம்னா கன்றுகளோட வரத்து அதிகமாகவே இருக்கு, கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு உள்ள பூந்து கேட்டுருவோம்.
பணம் விலையை பணம் பாருங்க. இது வராது.
வியாபாரம் பேசிட்டு. அண்ணா, இது என்ன விலை வரும்?
பதினாறு.
பதினாறு. அப்படியே இருக்கு. செவலை ஜெர்சி.
செவலை.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க இது?
பத்து மாசம்.
பத்து மாசமான கண்ணு. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
சொன்னாங்க நாங்கள் பதினாறு பாயிண்ட்.
நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா? ஊத்துக்குளி. ஆஹ் இன்னைக்கு சந்தையில விலை நிலவரம் எல்லாம் எப்படி போகுது?
பரவாயில்லைங்க, ரேட் பரவாயில்லைங்க.
ரேட் பரவாயில்லையா? எப்படி வாங்குறவங்களா விற்கிறவங்களுக்கா?
ரெண்டு பேருக்கும் பரவாயில்லைங்க.
ரெண்டு பேத்துக்குமே பரவாயில்ல, நட்டம் இல்ல.
நட்டம் இல்லைங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. கால் மணி நேரமா மும்முரமா பேசி மும்முரமா பேசி வியாபாரம் முடிச்சிட்டாங்க. டெஸ்ட் மாடுன்னு நினைக்கிறேன். அவர்தான் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. மாடு டெஸ்ட் மாடு, செனைக்கு கேரண்டின்னு சொல்றாங்க. அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிருங்க.
சொல்லுங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து இந்த மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், வாங்கி.
ஆஹ் என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்க?
அண்ணா அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாருண்ணா டெஸ்ட்டு.
ஆ டெஸ்ட் மாடு ஆஹ் அறுபத்தஞ்சு சொல்லி எத்தனைக்கு முடிச்சிருக்கேன்?
ஆமாங்க அண்ணா, நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கேண்ணா.
நாற்பத்தி ஒன்பதுக்கு.
ஆமாங்க.
எப்படிண்ணா விலை பரவாயில்லையா?
ஆ விலைக்கு பரவாயில்லைண்ணா, விலைக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல. இப்போ இது பல்லு எத்தனை பல்லுங்க?
பல்லு நாலு பல்லு கிடறீங்க.
நாலு பல்லு. கிட்டத்தட்ட ஒரு பத்து கால் மணி நேரம் அரை மணி நேரமா ஓரி ஆடிட்டு இருந்தீங்களா இருக்கு?
ஒரு மணி நேரம் ஓடியாருங்க.
ஒரு மணி நேரம் ஓரி ஆடுறீங்க.
ஒரு ஒரு மணி நேரம்
சரி சரி. எப்படி அவருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்களா நீங்க?
இவருக்குதுண்ணா. ஆமாம், நம்ம இருக்கார வாங்கி.
உள்ளூர்காரரு.
ஆமாங்க.
சரி ஓகே. மாடு வேணா இங்க சந்தைக்கு வந்தா நீங்க வாங்கி கொடுப்பீங்க.
ஆ வாங்கி தரேங்கண்ணா.
சரி ஓகே. உங்க பேருண்ணா?
வெள்ளிங்கிறீங்கண்ணா.
வெள்ளியங்கிரி. சரி ஓகே.
சரி.
ஆஹ் இது வந்து கெடாரி, கெடாரிலேயே டெஸ்ட் டெஸ்ட் மாடு சென கன்ஃபார்முங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்படியே அந்தால பார்த்துருவோம். இது எல்லாமே சிந்தாமணி கன்றுகள்னு சொல்லுவாங்க. கருப்பு சட்டையில சர்ற பூரா மொட்டை மாடு நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இந்த சிந்தாமணி கன்றுகள் பூராமே நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். ஆனா ஏன் வணக்கம்.
வணக்கண்ணா வணக்கண்ணா.
ஆஹ்
அண்ணா இங்க பானா நீ வீடியோ அப்புறம் எடுக்கிற.
இது
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி வந்திருக்கா?
இன்னைக்கு பதினஞ்சுண்ணா.
பதினஞ்சு. சந்தை நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு ஸ்பீடு இல்லை,
ஸ்பீடு இல்ல, எப்பவும் போலதான் இருக்கு.
எப்பவும் போல.
சரி சரி. ஆஹ் எல்லாமே ரெண்டு பல் நாலு பல் தரத்துல தான் இருக்கிறது.
ஆமாண்ணா,
டெஸ்ட் மாடு ஏதாச்சும் இருக்குங்களா?
டெஸ்ட் கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு, அப்படியே கொடுத்ததுங்களா? டெஸ்ட் மாடு கொடுத்தாச்சுங்கிறாங்க.
விலை எவ்வளோங்கண்ணா?
எது வேணும் பாருங்க
இது எவ்வளோன்னு கேட்டேன் நான்.
பாருங்கக்கா. நாலு பல்லு, அதெல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லு.
அக்கா வந்து விலை பேசி
எது வேணும் பாருங்க.
இன்னைக்கு எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க?
அஞ்சு ரூபாய்க்கு மேலே தானே.
முப்பத்தஞ்சுக்கு மேலதான். சரி ஓகேண்ணா. நல்லா கொஞ்சம் வியாபாரம் மும்முரம் பேசிட்டு இருப்பாங்க இருக்கு, அதனால அப்படியே அடுத்தது போயிடலாம். சிந்தாமணி கன்று இல்ல ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளதான் இருக்குங்க. ஒரு வருஷம் வேணும், ஒன்றரை வருஷத்துக்குள்ள இருக்கு. ஐயா இதெல்லாம் என்ன விலை வருங்க? அவர்கிட்ட தான் கேட்கணுங்களா? நீங்க வண்டிக்காரரா? செவல சட்டை கருப்பு சட்டைன்னு நிறைய கொண்டாந்துருக்காங்க. இது பொடிக்கன்று இருக்கு, அது வந்து போயிடும். இருபத்தி ஏழு ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்.
நான் வச்சுக்கிறேன்.
இருபத்தி ஏழுல இருந்து முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது ரூபா ரேஞ்சுக்கு இருக்கு. ஓகே. அதுவும் பாத்தீங்கன்னா மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. நல்ல வியாபாரம் ரொம்ப மும்முரமா போயிட்டு இருக்கு. ஆ வணக்கம்.
வணக்கம்.
ஜாலியா நின்றுங்க.
கொண்டு வந்து ஆமாங்க.
கொடுத்தாச்சுங்களா? சரிங்க, ஒண்ணுதான் கொண்டாந்தீங்களா?
இல்ல அஞ்சு.
அஞ்சு ரூபாய்.
ஆமா.
ஆஹ் நல்ல செவல சட்டை. இது என்ன சிவாஜி ஹெச்எப்ல சேருமா?
ஆ கொடுத்தாச்சு. ஆ சிவாஜி கேச்சாப்புது.
சிவாஜி ஹெச்எப்ல சேருதா? சட்டை வந்திருக்கு.
நல்ல சட்டை.
ஆஹ் இது கண்ணு எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது இருக்குங்கண்ணா, ஒரு வருஷத்துக்கு இருக்கு.
ஒரு வருஷம் கண்ணு.
ஆ பத்து மாசம் இருக்கு.
ஒரு வருஷம் ப- எட்டு மாசம் ஆகும்.
எட்டு மாசம் ஆகும். சரி, இது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஆ, இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டாயிரம். இன்னைக்கு விற்பனை விலையெல்லாம் எப்படி போகுதுங்க?
விற்பனை கொஞ்சம் பரவாயில்லை.
பரவாயில்ல. சரி, ஓகேண்ணா.
ஆ.
அப்படியே பார்த்தோம்னா புளிக்கன்றுகள் நிறைய வந்துருக்காங்க. செவலை ஐயா, இதெல்லாம் என்ன விலை வருங்கய்யா?
இதப்பா ஒவ்வொன்றும் பாஞ்சு ரூபா வருங்க.
இதெல்லாம் என்ன விலை வருங்க? பாஞ்சு ரூபா. இந்த கண்ணு?
எந்த கண்ணு? சட்டை கண்ணுங்களா?
இந்த பின்னாடி சட்டை கண்ணு பதிமூணு.
இது பதிமூணு ரூபா வருங்க.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது என்ன ஒரு நாலு மாச கண்ணு இருக்கு.
நாலு மாசமான கண்ணு பதிமூணு ரேஞ்சு. அதே ஜெர்சியில செவலை
செவலை பாஞ்சு ரூபா வருதுங்க.
பாஞ்சு ரூபா வரும்.
நாட்டு மாட்டு கண்ணு இருபது ரூபா வருதுங்க.
நாட்டு மாடு அது என்ன கிராஸுங்களா ஒரிஜினலா?
ஒரிஜினலுங்க.
ஒரிஜினல் கண்ணு. காங்கேயம் கண்ணுங்களா?
ஆமாங்க.
காங்கேயம் கண்ணு டுபுள் ரூபா கொஞ்சம் கம்மியா போச்சு. இருபத்தி அஞ்சுங்களா?
ஆமாங்க.
இருபத்தி அஞ்சு கிடாரி இருபத்தி அஞ்சு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
கடாரி.
இந்த மாதிரி கண்ணு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்க.
இங்கேயே வந்து வாங்கிக்கலாம்.
ம்.
சரி, ஓகே. அப்படியே உள்ள வியாபாரம் மும்முரமா போயிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் நார்மல் விட இன்னும் கொஞ்சம் சூடாத்தான் இருக்கு. ஐயா ரெண்டு கண்ணை பிடிச்சிட்டு போறாரு. ஐயா, இது வாங்கியிருக்கீங்களா? பாத்துட்டு இருக்கீங்க. பாத்துட்டு இருக்கிறாரு ஐயா, பாத்துட்டு இருக்கிறாரு. என்ன விலை சொல்றாங்க ஐயா? ரெண்டு நேரம் ஐம்பது ரூபா சொல்றாங்க. நீங்க என்ன ரேட்டு கேட்கலான்ட்டு இருக்கிறீங்க? நீங்க என்ன விலை கேட்கலான்ட்டு இருக்கீங்க? நாற்பது ரூபாய்க்கு கேட்கலான்ட்டு இருக்கீங்க. சரிங்க ஐயா, சரி பாருங்க. நாற்பது ரூபாய்க்கு கேட்கலாங்கிற லெவலுக்கு தான் இருக்கிறேங்கிறாரு. அது போக அதெல்லாமே வாங்கி கட்டின கன்றுகள் அந்த இருக்கிறதெல்லாம். அப்படியே உள்ள போனோம்னா நம்மளால கிட்ட நீங்க கண்ணுலயே காணும் அதிகமா. நீ கன்றுகள் விற்பனை ஓரளவுக்கு நல்லா இருக்க மாட்டிருக்கு. அருமையான நல்ல சட்டை பேட்ச் ஜம்முன்னு இருக்கு பாக்குறதுக்கு. அதே மாதிரி அந்த கன்று நல்லா பிளாக் பேட்ச் வந்து மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே அந்தால போய் அப்புறம் போய் இங்கேயும் வந்துட்டீங்களா? யாரப்பா அது?
அப்படியே உள்ள வந்தா
என்ன எடுத்தாச்சா?
இப்பதான் எடுத்துட்டு இருக்கேன்.
எடுங்க எடுங்க எடுங்கன்றது ரெண்டு தான் இருக்குது.
இங்க ரெண்டு மட்டும் வச்சிருக்கிறீங்க. அப்படியே இந்த வந்துருங்க.
ஆ சார்.
சாரி அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
அந்த இன்னைக்கெல்லாம் சம்பளம்ண்ணா.
சம்பல் எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க?
சம்பளம் சம்பளங்க. இன்னைக்கு கிராக்கி எல்லாம் இல்லைங்க. ஆனால் நாங்கள் இன்னும் ஒரு மூணு கொண்டு வந்து ஒரு கொடுத்துக்குறோம்.
ஒண்ணுதான் கொடுத்துருக்கீங்க, மீதி ரெண்டு அப்படியே நிக்குதா?
ரெண்டு நிற்கிதுங்க. இருக்குதுங்க இருக்குது.
சரி ஓகே. இது என்ன ரேட்னா வரும்?
அண்ணா நாங்கள் இது இருபத்தி மூணு ரூபா சொல்கிறோங்க.
ஆ இருபது ரூபாய்க்கு தான் கேட்கறாங்க.
இருபது ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
இது எத்தனை மாசமான கண்ணு இருக்குண்ணா?
ஆமாங்க அண்ணா, இது ஒரு வருஷத்துக்கு கண்ணுங்கண்ணா.
ஒரு வருஷமான கண்ணு.
ஆமாங்க.
சரி, அப்படியே அந்த ஒரு பெரிய கண்ணு இருக்கு பாக்குறதுக்கு நல்லா சூவா கொம்போட.
ஆ பெரிய கண்ணு அது. ஆ ஆமாங்க, அது இன்னும் பல்லு போடலைங்க. கொம்பு இன்னும் பல்லு போடலைங்க.
ஆ சரி, இது என்ன ரேட்னா வரும்?
அண்ணா அது முப்பத்தி மூணு ரூபா சொல்கிறேங்க.
முப்பத்தி மூணு சொல்றீங்க.
ஆமாம், இருபத்தி மூணு இருபத்தி நாலு கேட்குறாங்க.
இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு தான் கேட்கறாங்க.
ஆமாம் ஆமாங்க, இருபத்தேழு ரூபா வந்தால் கொடுத்துடலாங்க.
இல்ல ரேட்டு தர ரேட்டு கேட்பாங்களா? இருபத்தி ஏழு வந்தா ஃபைனலா கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இது இங்கே வந்தால் வாங்கிக்கலாங்கண்ணா.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
சீனாபுரம் வந்தால் வாங்கிக்கலாம்.
சரி ஓகே.
சரிங்க.
அதெல்லாம் ஏன் அவருதான்
சட்டை போட்ட சட்டை போட்ட.
கட்டம் போட்ட சட்டைக்காரர். இன்னைக்கு கருப்பு சட்டையில நிறைய மாடுகள் வந்துருக்கு. ஒரு செல் எடுத்து நோண்டிட்டு இருக்காரு. ஆனா இன்னைக்கு என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருண்ணா? இருங்க இருங்க, நானே மாட்டி.
மாட்டி விடுங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியுதா?
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க?
ஆனா எங்கேயும் இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் வியாபாரம் ரொம்ப ஸ்லோன்னு.
ரொம்ப சம்பளம் போகுதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
என்ன காரணம்ண்ணா?
வியாபாரம் ஏனுங்க காரணம் எங்கேயும் எல்லாம் மழை இல்லை.
மழை இல்ல, மழை இல்லாத மட்டும் எல்லாம் சம்பளம் போகுது.
ஏனுங்க? ஆ ஆ எங்கேங்கெல்லாம் ஒரு பதினஞ்சுல இருந்து ஒரு நாற்பது ரூபா மட்டும்.
என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க? பதினஞ்சுல இருந்து நாற்பது ரூபா மட்டும் இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வா வா பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நாங்க புளியம்பட்டி சீனாபுரம் அதை விட்டு எங்கேயும் போறது இல்லை.
அதை விட்டா எங்கேயும் போறது இல்லை.
ஆமாங்க.
சரி ஓகே. இதெல்லாமே அண்ணன் கொண்டாந்த கன்றுகள் தான். பாக்குற எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. பதினஞ்சு ரூபாயில இருந்து நாற்பது ரூபா ரேஞ்ச் மட்டும் இருக்குன்னு இருக்காங்க. தேவைப்படுறவங்க சந்தைக்கு நேர்ல வந்து கூட வாங்கிக்கலாம். அப்படிங்க அந்த அளவுக்கு கொடிக்கன்றுகள் பாத்தீங்கன்னா நிறைய வரத்து இருக்கு. வியாபாரம் ஒருத்தர் மும்முரம் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தர் கடுப்புலயே காஞ்சி போய் நின்று இருக்காங்க, தொண்டை நின்று இருக்காங்க. இங்க ஒரு நல்ல துபுதுப்புன்னு இருக்கு கண்ணு.
தெரியலையே, விலையே தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்க. அப்படியே உள்ள வந்தோம்னா பொடிக்கன்று இருக்கு, அதை பார்த்துருவோம். அண்ணா, இது என்ன ரேட்டு ஒரு கண்ணு?
பதினாறு.
பதினாறு. அந்த செவலைங்க
செவலை பார்த்தா அது பதினாறு தாங்க.
இதுவும் பதினாறு, இதுவும் பதினாறு. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
ஆனால் அது இது ஒரு எட்டு மாதம் ஆச்சு, அது ஆறு மாதம்.
எட்டு மாசம்னா ஆறு மாசம்.
ஆ,
எத்தனை கண்ணு கைவசம் வச்சிருப்பீங்க?
ரெண்டு தான் இருக்கு.
ரெண்டு தான் இருக்கு. சரி, ஓகே. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆயிரம் ஐநூறு முன்ன பண்ண கொடுக்கல.
சரி, ஓகே. ஆயிரம் ஐநூறு. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
புறத்துப்பாளையம்.
தோட்டத்துப்பாளையம்.
புறத்துப்பாளையம்.
புறத்துப்பாளையம். சரி, ஓகே. அண்ணன் நிறைய புடிக்கணுங்களே நிறைய வந்துருக்கு. இது ஒரு செவல சட்டை லைட்டா பேக் வந்து அப்படியே நம்ம உள்ள வேலை பேசிட்டு இருக்கோம்.
சார் வாங்க சார்.
வணக்கம் வணக்கம். அப்படியே பேசி பேசி.
வணக்கம் சார். வணக்கம் சார். ஓகே சார், வாங்க பாருங்க. சொல்றாரு நம்ம நோட்டு நாம் கேட்கணும் சார். நீங்க ஒரு கணக்கு போடுங்க. எவ்வளோ மாப்பிள்ளை கேட்கல தானே? கேட்கல.
நான் எத்தனை கேட்டேன்?
அதைத்தான் நான் அதைத்தான் நான் நோட்டு பார்த்தேன் சரி. அது தகுந்த ஒரு கிலோ மீன் பண்ணு. அது ஒண்ணு இருக்கிறது நம்ம சகசம். ஆ கேளு கேளு, நான் சொல்லு.
நேரடியாக கேட்கறேன். சரி.
அது கூட பேரு இதே கோப்பட்டே என்ன பண்றது?
அப்படியே பாருங்க.
Okay okay.
எடுத்துக்கலாமா? செவலை வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்க, வளர்த்து கொண்டாடுறோம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
குணத்தூருங்க.
குன்னத்தூர்.
ஆமாங்க.
ஆஹ் இது என்ன எத்தனை பல் தரத்துல இருக்குங்க?
பல்லு முறிக்கலைங்க.
பல்லு ஒண்ணு முறிக்கல. சினையா?
சென்னையில் கடாரி.
சினை இல்ல, கண்ணுதான். என்ன ரேட்னா வரும்?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு.
ரெண்டு.
என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
ஒன்றும் கேட்கலைங்க.
இன்னும் கேட்கல. இன்னைக்கு எல்லாம் ஆளு வரது கம்மியா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க.
சரி, ஓகே. ரெண்டு ரெண்டு நாலு.
பாருங்க, நிறைய கன்று இன்னைக்கு வரத்து இருக்கு. விலை வந்து ரொம்ப மந்தமா போகுது விற்பனை. அதனால அப்படியே காஞ்சிட்டு போயிடலாம். நல்ல தரமான கன்றுகள் வந்து இங்க சந்தைக்கு தான். சரி, அப்படியே அந்தல போயிடலாம்.
விலை கம்மி சொல்லுங்க. நீங்க மட்டும் என்ன சொல்லிடுறீங்க, காடு போய் வாங்க முடியல.
கம்மி கம்மியா நான் எங்கேங்க சொல்றேன், இவங்க சொல்றதானே சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரி,
சரி.
நம்ம என்னமோ வேலை சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கோம். தம்பி, இதெல்லாம் என்ன ரேட் வரும்?
இதெல்லாம் இருபது ரூபாய்க்கு மேல வரும்ண்ணா.
இருபத்தி அஞ்சுக்கு எல்லாமே வச்சப்பா.
ஆமாண்ணா.
எத்தனை மாசம் கண்ணு இருக்கும்?
இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு மேல இருக்குண்ணா.
ஒரு வருஷம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி சந்தைக்கு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு இருபது இருபத்தி ஏழுன்னா கொண்டு வந்து.
விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
நல்லா பரவாயில்ல.
ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆஹ் இது உங்களுதா?
ஆமாண்ணா, நம்மளுதான்.
இதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணு இருக்கும்?
இதெல்லாம் ஒன்றரை வருஷம் பக்கம் இருக்குண்ணா.
ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருதுமா?
இதெல்லாம் முப்பது ரூபாய்க்கு மேலே வரணும் ஒன்று ஒன்று.
முப்பத்தஞ்சுக்கு மேல வரும்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆஹ் எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க எப்பவுமே?
நம்ம கிட்ட எப்பவும் பத்தனை பதினே இருக்குண்ணா.
பத்து உருப்படி பாஞ்சு உருப்படி. அப்படியே நம்பர் தர முடியுமா, இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
எங்க நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன்னா சத்தம் வந்தாலும் வாங்கிக்கலாம்.
சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தஞ்சு எழுபத்தொன்னு எழுபத்தி நாலு தொண்ணூற்றி மூணு.
சரி, ஓகே. கொடிக்கன்றுகளும் நிறைய வரத்து இருக்கு. ஐயா, இதெல்லாம் என்ன விலை வருங்க? பத்து பத்து ரூபா. பத்து ரூபா ரேஞ்ச் ஸ்டார்டிங் ரேட்டு. இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு நிமிஷம் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.